Black Sheeps the God Film Festival ஐம்பது மணி நேரம் தொடர்ந்து நடிகர் விஜய் அவர்களின் movie marathon. Black Sheep Value O T T ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. அதுல கேட்கப்படுற கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி டிக்கெட்ஸை வின் பண்ணுங்க.
பிளாக் ஷீப்ஸ் இசையும் தமிழும் சுபஸ்ரீ தணிகாச்சலம் ஒருங்கிணைப்பில் காலத்தை வென்ற கண்ணதாசன் பாடல்களை பற்றின ஓர் இசை கலந்துரையாடல் ஜூலை பதிமூன்று மாலை ஐந்து மணிக்கு. Book your tickets on Book My Show.
இப்படியே மீன் பிடிச்சு ஊர் சுத்தி ஓட்டுறதை குறைச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
வருஷம் நாலு ஓடி நீங்களே எல்லாரும் மாதிரி இருந்தீங்க.
காசு வாங்கி பழகிக்க.
பதினஞ்சாயிரம் ரூபா தான் வரும். அதுக்குள்ள குடும்பத்தை நடத்த முடியும்னா ஓகே சொல்லுங்க.
கௌரவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஜாம்பவான்கள் எல்லாருக்கும்.
அப்படிப்பட்ட ஒரு மேடைக்கு இந்த நிகழ்வுக்கு கண்டிப்பா வரணும் அப்படின்னு உறுதுணையா இருக்கக்கூடிய தமிழ் இண்டஸ்ட்ரியினுடைய பில்லர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஆமா,
அவங்கள ஒரு சேர இப்போ நம்ம இந்த இடத்துக்கு அழைக்கணும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக கலைஞர்கள், தயாரிப்பாளர்கள் உட்பட இவங்க இருப்பதனால் நம்மளோட தமிழ் சினிமா உச்சத்தில் இருக்கிறது என்று பெருமையுடன் சொல்லிக் கொள்வோம். அந்த வகையில் தயாரிப்பாளர் சத்யஜோதி தியாகராஜன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். மற்றும் செவன் சேனல் திரு நாராயணன் அவர்களையும் பணிவன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். திரு கே எஸ் ஸ்ரீனிவாசன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திரு ரவி கோச்சகரா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். வெட்ரன் எடிட்டர் திரு மோகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தயாரிப்பாளர் ஏ எல் அழகப்பன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மற்றும் அம்மா கிரியேஷன்ஸ் டி சிவா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சஞ்சய் வத்விவா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மற்றும் அருள்பதி அவர்களையும் பணிவன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
சாதனைகள்லாம் வந்து எல்லாருமே முன்னாடி இப்போ எல்லாருமே பேசினவங்களாம் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஒரு சாதாரண ஏஎல்எஸ் தொழிலாளியாக ஏஎல்எஸ் ஸ்டுடியோவில் அவரோட சினிமா பயணத்தை ஆரம்பித்து இவ்வளோ பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்கிறாரு. அப்பேற்பட்ட இந்த பெரிய ஜாம்பானை வந்து நம்ம வந்து உயிரோடு இருக்கும்போதே இந்த நம்ம எல்லாரும் வந்து கொண்டாடி இருக்கணும். இப்போ நடத்துறதுல நாங்களாம் ரொம்ப சந்தோஷப்படுறோம். வாழ்த்துக்கள், நன்றி.
பஞ்சு சார் வந்து இவ்வளோ சாதனைகளையும் ஏராளமான சோதனைகள் நடுவில் செஞ்சார். அதான் அதில் பெரிய சாதனை. ஏன்னா ரொம்ப ரெட் கார்பெட்டில் வந்து அதை செய்யலை, ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கார் அவர். அதே மாதிரி அவர் வந்து அத்தனை திறமைகளையும் சுப்பு கிட்ட தர வார்த்து கொடுத்துருக்கார். அடுத்தடுத்து சுப்பு எழுதி வரப்போகிற கதைகளும் வசனங்களும் நிச்சயமாக பஞ்சு சார் உன்னை புகழுக்கு மேலும் புகழ் சேர்க்கும். சுப்பு வந்து இரண்டாம் பஞ்சு அருணாச்சலம் வருவார், வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை.
ரொம்ப நன்றிண்ணே. அண்ட் அம்மா கிருஷ்ணன் சிவா அண்ணன், சித்ரா லக்ஷ்மண் சார், சுப்பு அண்ணன் மூணு பேர் தான் இதுக்கு விதை போட்டது. இந்த நிகழ்வு மொத்தத்தையும் எங்களை நம்பி கொடுத்தது நீங்கள் தான். ரொம்ப நன்றிண்ணே. அதுக்கு இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்.
தமிழ் திரையுலகுக்கு வந்து இசைஞானின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானை கொடுத்ததுக்காகவே காலம்பரம் அவருக்கு வந்து நம்ம நன்றி கடன் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அது இல்லாமல் வந்து இன்றைக்கி சூப்பர் ஸ்டார், உலக நாயகன் போன்ற மிகச்சிறந்த நடிகர்களுக்கு இன்றைக்கி தமிழ் சினிமாவோட அடையாளம் இருக்கக்கூடிய ரெண்டு நடிகர்களையும் உருவாக்கி அவங்களுக்கும் மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்தவர் ஐயா பஞ்சு அருணாச்சலம் அவர்கள்.
நன்றி, நன்றி, நன்றி,
நன்றி. மேடையில் வீற்றிருக்கும் அத்தனை திரைத்தூண்களுக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you sir, thank you so much.
ஒரு பாடல் வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வரும் தலைமுறைகளை வாழ்த்திக் கொண்டு இருக்குமானால் அது இந்த பாடல்தான்.
மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா,
மணமகளே மணமகளே வாவா எனும் இப்பாடல் பஞ்சபூதங்கள் இருக்கும் வரை பஞ்சு அருணாச்சலம் புகழ் பாடிக்கொண்டே இருக்கும். Seventies, eighties, nineties, two K என தொன்று தொட்டு தொடரும் பாடலாக பாட்டும் பாரம்பரியமும் என தமிழர்களின் உணர்வோடு வேரூன்றி நிற்கிறது.
உன் வலது காலை எடுத்து வைத்து வா.
தமிழ் கூறும் நல் உலகம் இருக்கும் வரை இப்பாடல் உலா வரும். Black and white, colour, digital என எத்திக்கும் எப்போதும் என்ற புகழ் படைக்கும் பாடல். ஒரு கலைஞன் தன் படைப்பால் வாழ்வான் என்பதை பறைசாற்றும் பாடல். ஆக்கப்பூர்வமானது என்பது காலத்தால் அழியாத கலைநயம் இப்பாடல். திருமணம் என்றாலே எல்லோரின் காதிலும் மனதிலும் தவழும் பாடல் இதுவாகத்தான் இருக்கும். ஒரு மரபின் தொடர்ச்சிக்கு விதை போடும் வரிகள்.
நல்ல குணம் இருக்கும், குலம் இருக்கும் எங்கள் வாசலில்.
என்றும் மறவா தமிழர் மலர்ச்சிக்கு வித்திடும் வரிகள். மணமகளே மணமகளே வாவா எனும் இப்பாடல்.
மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா.